கனடாவில் முதன்முறையாக துடிப்பு நின்ற இதயத்தை பயன்படுத்தி டொரண்டோ அறுவை சிகிச்சை நிபுணர்கள் இதயமாற்று அறுவை சிகிச்சையை வெற்றிகரமாக முடித்திருக்கின்றனர். பொதுவாக இதயம் தொடர்ந்து துடித்துக் கொண்டிருக்கும் மூளைச்சாவு அடைந்த தானமளிப்பவர்களின் உறுப்புகளை பயன்படுத்தும் பாரம்பரிய இதயமாற்று அறுவை சிகிச்சைகளைப் போலல்லாமல் இம்முறை லைஃப் சப்போர்ட் நிறுத்தப்பட்ட பிறகு இதயம் நிற்கும் நிலையில் இருந்த நபரிடம் இருந்து இதயம் எடுக்கப்பட்டு மாற்று சிகிச்சை செய்யப்பட்டிருக்கிறது. முன்பு நாம் இதய துடிப்பு நிற்காத மூளை இறந்த நபர்களிடமிருந்தே இதயத்தை எடுத்தோம். இப்போது துடிப்பு நின்ற பிறகும் உயிரியல் ரீதியாக பொருத்தமான இதயங்களை பயன்படுத்த முடியும் என்பதை இந்த புதிய அறுவை சிகிச்சையின் மூலம் உறுதி செய்துள்ளோம் என்று அறுவை சிகிச்சை குழுவை சேர்ந்த மருத்துவர் ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த புதிய முறை இதய தானம் கிடைக்கும் வாய்ப்பை பெரிதும் அதிகரிக்கும் என்று மருத்துவர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். டொனேஷன் ஆஃப்டர் சர்க்குலேட்டரி டெத் என்ற இந்த நுட்பம் இதய செயலிழப்பால் உயிரிழக்கும் நோயாளர்களுக்கு புதிய நம்பிக்கையை தந்துள்ளது என்றும் இது இதய தான பற்றாக்குறையை தீர்க்கும் புதிய முன்னேற்றம் என்றும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். கனடாவில் ஹார்ட் ஃபெயிலியர் காரணமாக ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழப்பதாக மருத்துவமனை புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன.